பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் சென்ற பிரஜைக்கு நேர்ந்த சம்பவம் பிரெஞ்சு பிரஜை நெகிழ்ச்சி. பிரான்சிலிருந்து இலங்கை சென்ற நபர் ஒருவர் யாழ்ப்பாணம் சென்றபோது நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற பேருந்தில் முக்கிய ஆவணங்கள் அடங்கிய பயணப் பொதியை தவறவிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த பேருந்தின் நடத்துனரான பாலமயூரன் என்பவர் பயணப்பொதியை கையளித்துள்ளார். கொழும்பிலிருந்து பருத்தித்துறை நோக்கி நேற்றைய தினம் பிரெஞ்சு பிரஜை கடவுச்சீட்டு, பணம் உட்பட முக்கிய ஆவணங்களுடன் பொதியை மறந்துவிட்டு சென்றுள்ளார். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இலங்கை ரூபாவும் முன்னூறு யூரோ நாணயமும் அதிலிருந்துள்ளது. அதனை அடுத்து பொருட்களையும் பாதுகாப்பாக பிரெஞ்சு பிரஜையிடம் கையளித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாலையில் காப்பாளராக கடமையாற்றும் பாலமயூரனை கையளித்துள்ளார். பிரான்ஸ் நாட்டவர் ஒருவரின் பெரும் தொகை பணம் அடங்கிய பையை கையளித்த பருத்தித்துறை பேருந்து காப்பாளரின் செயற்பாட்டினை பலரும் பாராட்டி வருகின்றனர். அண்மை காலமாக தென்னிலங்கையில் இலங்கை செல்லும் சுற்றுலா பயணிகளை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தமது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழர் பகுதியில் காப்பாளரின் செயற்பாடு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பிரெஞ்சு பிரஜை தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மற்றுமொரு பயணி ஒருவரால் தவறவிடப்பட்ட இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் எழுபதாயிரம் ரூபாய் பெறுமதியான போன் ஒன்றினையும் காப்பாளரான பாலமயூரன் சாலை நிர்வாகத்திடம் ஒப்படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.